சக்சஸ் ஆகணும்னா அதுக்கு என்ன தேவை? அதுக்கு நிறைய பேர் நல்ல திறமை இருக்கணும், நிறைய ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெருசா திறமையெல்லாம் இல்லாத சில பேர் கூட சக்சஸ் ஆயிருக்காங்க. அதனால வெற்றி அடைய திறமை தேவையில்லை. சில பேர் அதிர்ஷ்டம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டம் இல்லாத நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால வெற்றிக்கு அதிர்ஷ்டமும் தேவையில்லை. சில பேர் நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் இல்லாத பல பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்போ சக்சஸ் ஆகுறதுக்கு என்னதான் தேவை? நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கணும். அந்த இலக்கை அடைவதற்கு நம்ம என்னென்ன பழக்கங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு அந்த ஹேபிட்ஸ் பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்புறம் அதை தொடர்ச்சியா பண்ணணும். கோல்ஸ், ஹேபிட்ஸ், கன்சிஸ்டன்சி இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வெற்றி அடையலாம். சில பேருக்கு இயற்கையாவே திறமை இருக்கலாம். ஆனா தினமும் பிராக்டிஸ் பண்ணல அப்படின்னா அந்த திறமையினால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா எந்த திறமையுமே இல்லைன்னா கூட ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆக முடியும். அதனால சக்சஸ் ஆக டேலண்ட் தேவையில்லை, நல்ல பழக்கங்களும் அதை தொடர்ச்சியா செய்யணும் அப்படிங்கிற அந்த கன்சிஸ்டன்சியும் தான் தேவை. இந்த மாதிரி என்னென்ன மாதிரியான இலக்குகளுக்கு என்னென்ன மாதிரி ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். கீழே தெரியுற ட்ரையாங்கிள் சிம்பிளை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்க.